அண்ணே எடப்பாடி பழனிசாமி இருக்காரே ஐயோ ஐயோ அதிமுக காரன்லாம் டீ கடையில் உட்காந்து அண்ணே என்னடா பண்ணுறாரு யாரடா ஆதரிக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு அவர் யாரை ஆதரிக்கிறாருன்னு அவருக்கே தெரியல அப்புறம் நமக்கு எப்பிட்றா தெரியும் மோடியை ஆதரிக்கிறாரா எதுக்குறாரா மாப்பிள அதைத்தாண்டா உள்ள நாள் யோசிச்சுக்கிட்டு இருக்கான் நம்மளால் கண்டுபிடிக்க முடியல காரணம் என்னன்னா அவர் இப்ப பிரச்சாரத்துல என்ன சொல்றாருன்னா ஒற்றை விரலால் வாங்கி அடிப்போம் ஒரு விரல் அடிக்க போறார சகோதரி எல்லாம் இருக்கீங்க உங்க வீட்டுல பய சேட்ட பண்ணா ஒரு விரல் அரைஞ்சீங்கன்னா வலிக்குமா ஒரு விரல் அடிப்பாராம் அவர் உண்மையிலே பிரச்சாரம் கரெக்டா தான் பண்றாரு ஒரு விரல் தான் இப்ப அவர்கிட்ட இருக்கு அவர்கிட்ட இருந்து அஞ்சு விரல்ல கட்ட விரல் யாருன்னா ஜெயலலிதா அம்மா இழந்துட்டாரு நடுவரல் சின்னம்மா சசிகல அதை இழந்துட்டார் இந்த மோதிர விரல் யார் ஓபிஎஸ் பதினோரு எம்எல்ஏ சட்டை இது ஆதரவு கொடுத்தவர் அதையும் இழந்துட்டார் கடைசி ஆதரவு கொடுத்த பாஜக அதையும் இழந்துட்டார் இப்ப ஐயா எதே கையில ஒரே ஒரு விரல் தான் இருக்கு ஒற்றை விரலால் ஓங்கி அடிப்போம் இந்த ஒரு விரலை வச்சுக்கிட்டு ரசஞ்சோர் திங்க முடியுமா தின்னு பாருங்க இன்னைக்கு நைட்டு ரசத்தையும் சோத்தையும் பிணைஞ்சுக்கிட்டே தான் இருக்கணும் ஒரு விரல்ல வச்சு இட்லி திங்க முடியுமா தோசை திங்க முடியுமா அல்லது ஒரு விரல்ல வச்சு கடப்பாறையில வேலை பார்க்க முடியுமா மம்புட்டியில வேலை பார்க்க முடியுமா அடுப்புல சோறாக்க முடியுமா ஐயா எவன் தான் எடப்பாடி பழனிசாமிஸ்க்கு ஸ்கிரிப்ட் எழுதி கொடுக்குறான் தெரியல ஒற்றை விரலால் வாங்கி அடிப்போம் இந்த ஒரு விரல்ல என்ன செய்யலாம் மண்டையை சொரியலாம் காது குடையலாம் சரக்கடிச்சிட்டு அடிச்சுட்டு ஊர்வாய தொட்டு நக்கலாம் இதை தவிர இந்த ஒரு விரல் ஒண்ணுமே செய்ய முடியாது ஒற்றை விரலால் வாங்கி அடிப்போம்னு பிரச்சாரம் பண்ணி அவர் வீணா போயிட்டாரு அடி என்ன நீராக்கம்மா பல்லாக்கு நலிப்பு என் நெஞ்சு குழுங்குதடி சிறு கண்ணாடி மூக்குத்தி மாணிக்க செவப்பு மச்சான இழுக்குதடி அஞ்சாறு ரூபாய்க்கு மணி மால உன் கழுத்துக்கு பொருத்தமடி அம்மூரு மீனாட்சி பார்த்தால அவ கண்ணுக்கு வருத்தமடி சின்னால பட்டியிலே கண்

ரவையே லாமோ உப்புமான்றதுக்கு அவர் ஒரு ஆல் மட்டும் தான் பொருத்தமான பேச்சு தான் ஆகாக ஆகாகன்றே இதுவரைக்கும் தமிழ் மக்களுக்கு என்ன செய்தார் யோசனை பார்க்க இது வரைக்கும் ஒரு பைசா கூட கொடுக்காம இங்க வந்து யார் சோக है ओहो ஐ லவ் தமிழ் பீப்பிள் ஓஹோ வா ஏமாத்து வேலை தமிழ்நாட்டில் மட்டும் இல்ல இந்தியாவிலே இனிமேல் நடக்காது நரேந்திர மோடிக்கு இதுதான் கடைசி ஆட்சி மக்களை மதத்தால் பிரிக்கக்கூடிய கூட்டணி பாஜக கூட்டணி அந்த மோடியை எதிர்க்கிற கூட்டணியிலையும் சேராம நடுவுல போயிட்டு இருக்காரு யாரு எடப்பாடி பழனிசாமி வலது பக்கம் போறியா இடது பக்கம் போறியானே நான் சென்டர்ல தான் போவேன் லாரியில் அடிபட்டு சாக வேண்டியதான் ஒன்று நரேந்திர மோடியை எதுக்கணும் இல்லாட்டி நரேந்திர மோடியை ஆதரிக்கணும் இது ரெண்டுலையும் இல்லாம எந்த கூட்டணியில இருக்காருன்னே தெரியாம ஒரு கட்சி ஒற்றை விரலால் வாங்கி அடிப்போம் இன்னைக்கு அவர் கையில ஒரே ஒரு விரல் தான் இருக்கு எல்லாத்தையும் இழந்துட்டார் உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள